சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
மாப்பிள்ள,
ஆ வாங்க மச்சான், உட்காருங்க. நீங்களாவது என்னை மனுஷனா மதிச்சு என்னை தேடி வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆரம்பத்தில் நான் கூட உங்களை தப்பாக தான் நினச்சேன் மாப்பிள்ள. அப்புறம் கவிதா மேலே நீங்கள் கேஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்கள் மேலேயே எனக்கு நம்பிக்கை வந்துச்சு.
இந்த விஷயத்துல நான் தப்பு பண்ணலன்னு நீங்க நினைக்கிறது மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு மச்சான்.
தங்கச்சி உங்களை தப்பாக நினைக்கிறதுக்கும் உங்கள் மேலே நம்பிக்கை வராததுக்கும் என்ன காரணம்னு உங்களுக்கே தெரியும். எல்லாம் நீங்கள் நடந்துக்கிட்ட முறையால தான். இருந்தாலும் கவலைப்படாதீங்க, தங்கச்சி மனசை மாற்ற முயற்சி பண்றேன்.
காஞ்சனாக்கு நான் பண்ண துரோகத்தினால அவ என்னை ரொம்ப வெறுக்கிறா. அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அவ கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன்னா அதுக்கு காரணம் என் மக சுவாதி தான். ஆனா அந்த பிஞ்சு மனசுலையும் நான் ஒரு தப்பானவன்ற எண்ணம் பதிஞ்சு போச்சு. அதை முதல்ல மாத்தணும். என் அப்பா நல்லவர் தான் அந்த குழந்தை நம்பணும். அதுக்கப்புறம் தான் நான் சுவாதி முகத்திலே முழிப்பேன்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாப்பிள்ளைக்கு தெரியாம தான் கவிதா மாப்பிள்ளையை ஏமாத்திருக்கா. ஏற்கனவே கவிதா கெஸ்ட் ஹவுஸ் வித்தது கூட மாப்பிள்ளைக்கு தெரியாது.
மாமா, எதுக்கு நீங்க அப்பா பார்க்க போனீங்க? அப்பா ஒரு ஃப்ராடு.
டேய், பெத்த அப்பனையே ஃப்ராடுங்கிற உனக்கு என்ன கொழுத்து போச்சா?
சுவாதி, தப்பு நம்ம பேர்லனே. குழந்தைய பக்கத்துல வச்சுட்டு பேசுறதுனால தான் இதெல்லாம். இங்க பார், குழந்தையா லட்சணமா நடந்துக்க. உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல நீ தலையிடாத. பெரியவங்க பேசிட்டு இருக்கோம்ல, உனக்கு இங்க என்ன வேலை? போ உள்ள போ, விளையாடு, போ போ. இங்க பாருண்ணே, அவருக்கு இதுல சம்பந்தம் இருக்குமா இருக்காதா? கவிதா பண்ண திருட்டுத்தனம் அவருக்கு தெரியுமா தெரியாதா? இத பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு ஏற்பட்ட நஷ்டத்துல அவருக்கு பங்கு இருக்கு.
நான் சொன்ன அந்த காரணம்.
நீ என்ன அனாவசியமால நம்ப வைக்க முயற்சி பண்ணாதண்ணே. நீ அந்த ஆளை பத்தி என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். ஏன்னா அவரை ஒன்ன விட எனக்கு நல்லா தெரியும்.
போதுண்டா சாமி, அந்த ஆளால நான் பட்ட வேதனையும் அவமானமும். அதுக்கப்புறமும் நான் உயிரோட இருக்கேனா அது என் குழந்தைக்காக தான். பெத்துட்டனே, அதை நல்லபடியா வளர்த்து ஆளாக்கிட்டேன்னா என் கடமை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ராமா கிருஷ்ணான்னு போயிடுவேன். எனக்கு இனிமே அந்த ஆளோட சேர்ந்து வாழணுங்கிற ஆசையெல்லாம் இல்ல. உங்களுக்கும் இருக்க வேண்டாம். வித்யா, வீட்டை உன் ஹஸ்பண்ட் தான் வாங்கியிருக்காரா? ஏய், இத பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தியா? கேள்விப்பட்டதும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒண்ணும் இல்ல. சரி சரி, ஸ்வீட் எடு, ஸ்வீட் கொடு.
அந்த வீட்டை என் புருஷன் வாங்கினது எனக்கு வருத்தம் தான் மேடம்.
ஏன் நீ அந்த வீட்டை எவ்வளவு நேசிக்கிற, அது மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன்னு அவருக்கு தெரியும்ல?
தெரியும். வேற யாராவது அந்த வீட்டை வாங்கியிருந்தா கூட அவங்க கிட்ட என் நிலைமையை எடுத்து சொல்லி நான் அந்த வீட்டை வாங்கியிருப்பேன். ஆனா என் புருஷன் அந்த வீட்டை வாங்கியிருக்கிறதே என்னை பணிய வைக்கணுங்கிறதுக்காக தான்.
புரியல.
அவர் என்ன ஒரு மனுஷ ஜென்மமாவே நினைக்கிறது இல்லை மேடம். ஏதோ காசு கொடுத்து வாங்குற பொருள் மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. அதான் என்னால ஜீர்ணிக்கவே முடியல. அவர்கிட்ட இருந்து எனக்கு என் வீடு கிடைக்கணும்னா அதுக்கு நான் பல விஷயங்களை இழக்க வேண்டியிருக்கும் மேடம். அதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
Sorry, I'm very sorry. உன் நிலைமை வேற எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது.
மேடம்,
ம் ஆ வாங்க Tamil, வாங்க உட்காருங்க.
மேடம், என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா மேடம்?
என்னாச்சு Tamil, ஏன் திடீர்னு இப்படி கேக்குறீங்க?
இல்ல, நான் ஒரு கிரிமினல் லாயர். என் திறமையில உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். என் அறிவுக்கு உட்பட்ட வகையில நான் எல்லா வகையிலும் விசாரிச்சு பார்த்துட்டேன். பாலாஜி நிரபராதின்னு தெரியுது மேடம். அவர் மேல எந்த தப்பும் இல்ல. நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் எங்க ஒன்னா சேர்ந்துருவீங்களோன்ற நினைப்புல கவிதா வேணும்னே அவர் பேரை இதுல இழுத்து விட்டுருக்கா. நீங்க இதை நம்புனீங்கன்னா அவ எண்ணம் ஜெயிச்சதா அர்த்தமாயிடும். எந்த தப்பும் செய்யாத பாலாஜி தண்டனை அனுபவிக்கிறது நியாயம் இல்ல. அதனால உடனடியா நீங்க கேஸை வாபஸ் வாங்குங்க.
Tamil, அவர் பேர்ல தப்பு இருக்கா தப்பு இல்லையாங்கிறத கோர்ட் முடிவு பண்ணட்டும். இனிமே நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கணுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
நீங்க சொன்ன மாதிரி அவர் மேல எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சாலும் நான் இந்த கேஸை வாபஸ் வாங்க முடியாது. ஏன்னா நான் அவர் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போதே மரியா என்கிட்ட கேட்டாங்க, நல்லா யோசனை பண்ணி தான் இதை செய்றீங்களா, இல்ல அப்புறம் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவீங்களான்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் அந்த மாதிரி ஒரு பேச்சுக்கே இடம் இல்லை, நீங்க அவர் பேர்ல ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். Tamil, இதுக்கப்புறமும் நான் போய் இந்த கேஸை வாபஸ் வாங்கினேன்னா அப்புறம் எனக்கும் மரியாவுக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிடும். அதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
இல்ல மேடம்.
Tamil ப்ளீஸ், இதுக்கு மேல என்கிட்ட இதை பத்தி பேசாதீங்க.
சரிங்க மேடம், நான் வரேன்.
மேடம், நீங்கள் இந்த மாதிரி உட்காந்துருக்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப அது இல்லை மேடம், காஞ்சனாவையும் பாலாஜியும் பிரிக்க நினச்சி கடைசியில் நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்களே, அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப அது இல்லை மேடம், எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
சந்தோஷமா இருக்கா? சந்தோஷமா இருக்கு. உளறாதீங்க. அதுக்காகத்தான் வேற ஒரு நல்ல வக்கீல பாருங்கன்னு சொன்னேன்.
மேடம், எப்பேற்பட்ட கொம்பு முளைச்ச வக்கீலாக இருந்தாலும் இந்த கேஸை உடைக்க முடியாது. ஆமாம் மேடம், ஒரே கெஸ்ட் ஹவுஸை ரெண்டு பேருக்கு விற்றுருக்கீங்க. நீங்களே நேரடியாக போய் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டிருக்கீங்க. அந்த ஒரு கையெழுத்து போதும் உங்களை உள்ள தள்ளுறதுக்கு.
யோ, ஒண்ணு உருப்படியான வக்கீல பாரு, இல்ல என்ன ரிலீஸ் பண்ணி வெளியே கொண்டு வர பாரு. அதை விட்டுட்டு என்ன உள்ள அனுப்புறதுலயே இருக்க.
மேடம், நான் எப்பவுமே உண்மையை தான் பேசுவேன்.
இந்த மாதிரி உண்மையை பேசுறதுனால தான் நீங்க உருப்படாத வக்கீலாவே இருக்கீங்க.
இந்த பாருங்க, நீங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வழி இருக்கு. ஆனால் அதை சொன்னாதான் நீங்கள் கேட்க மாட்டீங்களே.
என்ன வழி சொல்லுங்க பாப்போம்.
காஞ்சனா மேடத்துக்கு நஷ்டீடை கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டா?
நான் அவகிட்ட கெஞ்சிருதா? இது எந்த காலத்திலயும் நடக்காது.
இல்ல கவி, இது ஒரு தந்திரம் தான். பதுங்க வேண்டிய நேரத்துல பதுங்கணும், பாய வேண்டிய நேரத்துல பாயணும். அதுதான் புத்திசாலித்தனம். ஏற்கனவே உனக்கு ஜெயில் அனுபவம் இருக்கு. உன்னால ஒரு நாள் கூட அங்க இருக்க முடியாது. வீம்புக்கு கஷ்டப்படுறதை விட வைத்திய சார் சொல்ற மாதிரி சுமூகமா போயிடலாமே.
ம், அப்படிங்கிறியா?
ம்,
அப்படி பார்த்தாலும் ஒரு கோடிக்கு மேல நான் காஞ்சனாக்கு தர வேண்டி வருமே. அவ்வளோ பணத்துக்கு நான் எங்க போறது? ஏற்கனவே இந்த கடங்காரங்க தொல்லை தாங்க முடியாம தான் நான் கெஸ்ட் ஹவுஸ் ரெண்டு பேருக்கு வித்தேன்.
நம்ம பங்களா ரெண்டு கோடிக்கு போகும். காஞ்சனாக்கு டாக்குமெண்டேஷன் அது இதுன்னு ஒன்னே கால் கோடி போயிடுச்சுன்னா மீதி எழுபத்தஞ்சு லட்சம் கையில இருக்கே கவி.
எந்த முதலீடுமே இல்லாம சம்பாதிக்கிற திறமை உனக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது எழுபத்தஞ்சு லட்சத்தை வச்சு நீ இழந்ததெல்லாம் மீட்டுறலாம் இல்லையா?
கரெக்டு. நீங்க சொல்ற மாதிரியே மேடத்துக்கு இருக்கிற புத்திசாலித்தனத்துக்கும் திறமைக்கும் என்ன வேணா பண்ணலாமே.
ம், அது சரி. இருக்கிற பங்களாவையும் வித்துட்டு நாம எங்க போறது?
ஆ, பங்களா வாங்குற பார்ட்டிகிட்ட பர்மிஷனை வாங்கி அதே பங்களாவில் ஒரு வருஷம் தங்குற மாதிரி அக்ரிமெண்ட் போட்டுக்குவோம்.
ம், இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கு கவி.
ஆ.
Okay, right.
ராஜா
வாங்க தமிழ்குமரன் சார். தங்கச்சி, தமிழ்குமரன் சார் வந்திருக்கார் பாரு, உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
வா வா வா.
வாங்க Tamil.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம். அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க?
ஒன்றும் வேணாம் மேடம். உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்துக்கு நஷ்ட ஈடா கவிதா பணம் தர்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒரு கோடி ரூபாய் பணமும் கோர்ட்டு செலவும் டாக்குமெண்டேஷன் சார்ஜும் தரதா சொல்லிட்டாங்க. என்ன ஒன்று, அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
முடியாது Tamil, இனிமே காம்ப்ரமைஸுங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல. கோர்ட் என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் செய்வேன். அவ தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
மேடம், சுப்ரீம் கோர்ட் நீதிபதியே அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டை ஆதரிச்சிருக்காரு. மக்கள் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு.
இல்ல Tamil, அவளை மன்னிக்கிறதுக்கு நான் பழைய காஞ்சனா இல்ல. அவ எனக்கு செஞ்ச துரோகத்துக்கெல்லாம் தண்டனை அனுபவிச்சே தான் ஆகணும். இனிமே எனக்கு மட்டும் இல்ல, அவ கனவுல கூட யாருக்கும் துரோகம் நினைக்க கூடாது.
தங்கச்சி, கவிதா தான் பணம் தர்றேன்னு சொல்லிட்டால, அப்புறம் எதுக்கு கோர்ட்டுக்கு போய் பணத்தை நேரத்தை வீணடிக்கணும்? பேசாம காம்ப்ரமைஸ்க்கு ஒத்துக்க.
ஆமா காஞ்சனா, கேஸ் அது இதுன்னு போனா தப்பே செய்யாத மாப்பிள கூட தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும்.
அனுபவிக்கட்டும், அந்த துரோகியோட கூட பிறந்த பாவத்துக்கு அனுபவிக்கட்டும், தப்பே இல்ல.
வேணாம் தங்கச்சி, மாப்பிள பாவம், உன் முடிவை மாத்திக்க.
நோ, நான் யாருக்காகவும் என் முடிவை மாத்திக்க மாட்டேன். இந்த கேஸ வாபஸ் வாங்க கூடாதுன்னு மரியா சொன்னாங்களே, அவங்களே வந்து இத வாபஸ் வாங்குன்னு சொன்னா கூட நான் வாங்க மாட்டேன். Sorry sorry Tamil. ஆ, போதும் போதும் போதும், எனக்கு வேண்டாம்.
என்ன இது சின்ன குழந்தை மாதிரி சாப்பிட்டா என்ன?
ஐயோ போதும், நைட் ஸ்டேஷனுக்கு போனோம், நைட் ரவுண்ட்ஸ் வேற இருக்கு. இதுக்கு மேல சாப்பிட்டேனா அங்க ஒரு வேலையும் ஓடாது, தூங்க தான் கரெக்டா இருக்கும்.
மாமி நீங்க எனக்கு வைங்க, அவளுக்கு ஓவர் டியூட்டி கான்சியஸ். நானும் சர்வீஸ் இருக்கிறப்ப அப்படித்தான், டியூட்டி டியூட்டினா அதுலேயே கவனமாக இருப்பேன். அதே மாதிரி இருக்கிற இவ்வளவு என்ன பண்ணுறது?
சட்னி கொஞ்சம் போட்டுமா?
ம் போடுங்க. ஆமாம்.
ம், வரேன்.
சாம்பார் போட்டுமா?
இல்லை மாமி போதும்.
மரியா, என்னத்துக்கு மாத்திரை சாப்பிட்ற?
ஆ, தலைவலிக்குது மாமி.
தலை வலிச்சுதானே டாக்டரை பார்க்க வேண்டியதானே?
எதுக்கு சின்ன தலைவலி, மாத்திரை போட்டு முடிஞ்சு போயிடும். அதுக்கு எதுக்கு டாக்டர் கிட்ட போய்கிட்டே?
இந்த வலியோட எதுக்கு நைட் டியூட்டிக்கு போற? லீவ் போட வேண்டியதானே?
ஐயோ, லீவெல்லாம் போட முடியாது மாமி. நான் சீக்கிரமா வரதுக்கு வேணா ட்ரை பண்றேன். ஓகே?
இந்தா.
ம், பா கிளம்பட்டுமா?
ஆ,
தூங்குங்கண்ணா. Good night. மாமி பார்த்துக்கோங்க.
Good night.
சரிம்மா, பால் எடுத்துன்னு வரேன், இருங்கோ.
சரி மாமி.
இந்தாங்க.
ஆ ஆ ஆ. ஜீசஸ்.
என்ன இந்த நேரத்தில் வெளியில போறாரு? என்னன்னே சொல்லாம எங்க போறாரு?